பழமையான யமனில் ஆட்சி செய்த ஆப்ரஹா மக்கள் கஃபாவை வணங்குவதை பொறுக்க முடியாமல் அதை அழிக்க ஒரு பெரும் திட்டம் தீட்டினான். யமனில் ஒரு பிரம்மாண்ட தேவாலயத்தை கட்டினான். ஆனால் மக்கள் அதில் ஆர்வம் காட்டவில்லை. இது ஆப்ரஹாவுக்கு அவமரியாதையாக தோன்றியது. கோபமடைந்த ஆப்ரஹா பெரும் யானை படையுடன் கஃபாவை அழிக்க புறப்பட்டான். முன்னணியில் மஹ்மூத் எனும் பெரிய யானை மருபூமியின் வழியாக படை நகர்ந்தது. வழியில் கிராமங்களை அழித்து பயத்தை விதைத்தது. மக்காவின் தலைவர் அப்துல் முத்தலீப் ஆப்ரஹாவிடம் சென்று கஃபாவை பற்றி இல்லாமல் தனது ஒட்டகங்களை திருப்பித் தருமாறு கேட்டார். அவர் கூறினார், கஃபா அல்லாஹ்வுக்குரியது, அதை அவர்தானே பாதுகாப்பார். மக்கள் நகரை விட்டு வெளியேறினர். மக்கா அருகே மஹ்மூத் யானை கஃபா நோக்கி நகர மறுத்தது. எவ்வளவு அடித்தாலும் அது நகரவில்லை. அந்த நேரத்தில் வானத்தில் இருந்து அபாபீல் எனும் சிறிய பறவைகள் தோன்றின. அவை ஒவ்வொன்றும் மூன்று கற்கள் ஏந்தியிருந்தன. அவை அந்த கற்களை தங்கள் மீது வீசியவுடன் ஆப்ரஹாவின் படை முற்றிலும் அழிந்துவிட்டது. யானைகளும் வீழ்ந்தன. அனைத்தும் அமைதி அடைந்தது. கஃபா மட்டும் அல்லாஹ்வின் கிருபையால் பாதுகாக்கப்பட்டது. இவ்வேளை மக்கா மீண்டும் வாழ்வதற்கு திரும்பியது. இந்த நிகழ்வானது யானையின் ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. இதே ஆண்டில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள்.